சமூக வலைதளங்கள்ல ரெண்டு ஹேஷ்டேக்கள் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்குது. ஒன்னு டிஎம். சென்னை அருகே இருக்கக்கூடிய திருநின்றவூர் அந்த பகுதியில அதிமுகவில் இருக்கக்கூடிய நாடார் கவுன்சிலருக்கு ஒரு நிகழக்கூடாத நீதிமன்ற உத்தரவையும் மீறி திமுக கவுன்சிலர் ஒருத்தர் எடுத்திருக்கக்கூடிய தவறான ஒரு நடவடிக்கையால மிகப்பெரிய எல்லோருக்கும் வணக்கம். அதாவது திருநின்றவூர் அந்த பகுதியில, சென்னைக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய திருநின்றவூர் அந்த பகுதியில இருபத்தி ஒன்னாவது மாமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய நபர் அனிதா அழகேசன். அவர் வந்து என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அனெக்சி, அதுல வந்து இருபத்தி ஒன்னாவது வார்டானது வருது. அதே பகுதியில் இருக்கக்கூடிய இந்திரா நகர் அனெக்சிக்கு இருபத்தி ஏழாவது வார்டு திமுகவினுடைய மாமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவரினுடைய வார்டு பகுதியும் அதுக்குள்ளே வருது, இருபத்தி ஒன்னாவது வார்டு. இந்த சூழல் என்னன்னா, கடந்த காலகட்டத்துல மழை பெய்யும் போது மிகப்பெரிய அளவு மழை நீரானது அந்த பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய சூழல்ல இருபத்தி ஒன்னாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மழைநீர் வடிகால் பணிகளை அமைக்கிறதுக்காக அதற்கான செயல்முறை ஆக்கங்களை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அது என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்னாவது வார்டுல மழைநீர் வடிகால் பணிகளை அவங்க நிறைவு செஞ்சுட்டாங்கன்ற பட்சத்துல இருபத்தி ஏழாவது வார்டு மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கடந்த காலகட்டத்துல மிக்ஜாம் புயல்ன்ற மாதிரி மிகப்பெரிய டிசாஸ்டர்லாம் வரக்கூடிய பட்சத்துல அது மிகப்பெரிய ஆபத்தை வந்து இருபத்தி ஏழாவது வார்டுல இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்கள், அதிமுக மாமன்ற உறுப்பினர் கவுன்சிலரா இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது வருது. இந்த சூழல்ல அதிமுக மாமன்ற உறுப்பினர் அனிதா அழகேசன் என்ன பண்றாங்கன்னா, நீதிமன்றம் போயிட்டு முறையிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வர்றாங்க. நீதிமன்றம் இடைக்காலமா மழைநீர் வடிகால் பணிகளை ஒத்தி வைக்குமாறு சொல்றாங்க. இந்த சூழல்ல கடந்த இருபதாம் தேதி திமுக மாமன்ற உறுப்பினர் அவரினுடைய அந்த ஒரு ஒத்துழைப்பும் தலைமையின் கீழே மழைநீர் வடிகால் பணிகளானது நடைபெற்றிருக்கிறது. இந்த சூழல்ல aiadmk மாமன்ற உறுப்பினர் எதற்காக நீங்க இப்படி மழைநீர் வடிகால் பணிகளை பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய சண்டையா வெடிக்குது. என்ன அப்படின்னா, இங்க ஒரு ஜாதிய மோதல்களானது அந்த இடத்துல பரவலா இருக்குது. ஏன்னா என்னன்னா, இரண்டு பேரும் மாற்று சமூகத்தினர். குறிப்பா அதிமுக மாமன்ற உறுப்பினர் அனிதா அழகேசன் அவர் அவர் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவரும், மற்ற அதாவது திமுக மாமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் இவங்களுக்குள்ள அதாவது கடந்த காலகட்டத்துல திமுக மாமன்ற உறுப்பினர் குறிப்பா அனிதா அழகேசன் நாடார் சமூகத்தை தாக்கும் விதத்துல பல்வேறு முறை கடந்த காலகட்டத்திலே பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல்ல இது வந்து ஒரு கைகலப்பாகுது. மிகப்பெரிய அளவு அனிதா அழகேசன் அவர்களுடைய வயது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு வயது மதிக்க இருக்கக்கூடிய அவங்களும் அவங்களுடைய கணவர் அழகேசனும் தாக்கப்படுறாங்க. யாராலனா திமுக மாமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவரினுடைய குடும்ப சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமா சேர்ந்து இந்த இருவரை தாக்கியிருக்கிறாங்க. அதாவது பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அதிமுக கவுன்சிலர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது அனிதா அழகேசனும் அவரினுடைய கணவர் அழகேசனும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா ஆவடி கமிஷனர் சங்கர் அவர்கிட்ட புகாரானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல அதாவது ஒரு ஜாதிய மோதல்களா தொடர்ச்சியா திமுக கட்சியினர் அந்த ஒரு திருநின்றவூர் பகுதியில நடத்தி வருகிறதா அஇஅதிமுகவின் கட்சியில் இருக்கக்கூடிய அனிதா அழகேசன் அவர்களுடைய குற்றச்சாட்டானது இருக்குது. கடந்த காலகட்டத்துல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாடார்களுக்கு குறிப்பா ஆஹ் ஒரு அரசியல் தலைவர் மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு அதாவது அவர்களுடைய வாழ்க்கையை கொச்சைப்படுத்தும் விதமா பல்வேறு விதமான பேச்சுகளை திமுக கட்சியை சேர்ந்த உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களே சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமா திருச்சி சிவா அவர்களை என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, காமராஜர் அவர்களுக்கே அதாவது ஏசி போட சொன்னது கலைஞர் அவர்கள் தான், தமிழகத்தை இனிமேல காப்பாற்றக்கூடிய ஒரே நபர் கலைஞர் கருணாநிதியால தான் முடியும் அப்படின்ட்டு காமராஜரே கையை பிடிச்சி சொன்னாரு அப்படின்ட்டு திருச்சி சிவா சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஒரு விவகாரம். குறிப்பா நாடார் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியா இருக்கக்கூடிய கல்வி கண் திறந்த காமராஜர் அவரையே இப்படி ஒரு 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 தரக்குறைவான விமர்சனம் செஞ்சிருக்கக்கூடிய நபரா திருச்சி சிவா இருக்கிறாரு. இதற்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பலரும் கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்ற பேரால சும்மா கண் துடைப்பு நாடகம் மட்டுமே செஞ்சிருக்கிறதா, அதாவது காமராஜர் அவர்களினுடைய அஹ் அவரினுடைய உறவுகள் ஆகட்டும், அதே போல அவரினுடைய வழித்தோன்றலா இருக்கக்கூடிய அவர்களுடைய உண்மை விசுவாசிகளா இருக்கக்கூடிய பல பேர் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல குறிப்பா இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த மட்டும் நாடார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய அனிதா அழகேசன் அவர் சார்பா நாடார் சங்கத்தினை சேர்ந்தவர்கள் பல்வேறு விதமான கண்டனங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்கள்ல டிஎம்கே ஹேட்ஸ் நாடார்ன்ற அந்த ஒரு ஹேஷ்டேகை மிகப்பெரிய அளவு பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல இந்த விவகாரத்தை பத்தி வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக கட்சியில நாடார் சமூகத்திற்கு எந்த மாதிரியான அங்கீகாரமானது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.